கொடைக்கானல் புனித சலேத் அன்னை திருத்தலம் வந்து உலகிலே இரண்டாவது சலேத் அன்னையுடைய திருத்தலமாகும். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணாம் ஆண்டு மார்ச் பதினேழாம் ஆண்டு தேதி வந்து அடிக்கல் நாட்டினாங்க. கொடைக்கானல் போகும்போது நாங்கள் இந்த ஆலயத்திற்கு போயிருந்தோம், சலேத் மாதாவுடைய ஆலயத்திற்கு. மிகவும் அருமையாக இருந்தது இந்த ஆலயம். உள்ளே நுழையும் போது ரைட் சைடில் கேண்டில் ஏற்றுற ஸ்டா ஸ்டாண்ட் வச்சுருந்தாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தங்க கோவிலுக்குள்ளே வந்த மாதிரி இருந்துச்சு. ஒரே அந்த கோல்டு ஃபுல்லாக அந்த ஆல்டர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பளிச்சுன்னு இருந்துச்சு. உள்ள ஒரு அமைதியாக இருந்தது. உள்ளே வந்து நார்மலாக வந்து கேமராஸ் அலோடு இல்லை அங்கே. இருந்தாலும் நம்ம வந்து இதுக்காக வீடியோக்காக நம்ம எடுத்துகிட்டு போயிருந்தோம். ரைட் சைடில் லெஃப்ட் சைட்லன்னு ஆல்டர்ஸ் தனியாக இருந்துச்சு. தனியாக ரைட் சைடில் வரவங்க உட்கார்ற மாதிரியும் லெஃப்ட் சைடில் வர மாதிரி உட்காராங்க. நான் ரைட் சைடில் இருந்து நான் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியிருக்கேன். இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா வந்து மிகவும் பழமையான ஆலயம். கொடைக்கானல் வரவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த சலேத் மாதாவுடைய சர்ச்சுக்கு வந்துட்டு போகிறாங்க. மதங்களை கடந்து வந்து நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து செல்கிற இடம் தான் இந்த கொடைக்கானல் புனித சலேத் அன்னை திருத்தலம். கண்டிப்பாக நீங்கள் கொடைக்கானல் போனீங்கன்னா இந்த சலேத் அன்னை திருத்தலம் அதை பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக இறையாசிர் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சலேத் அன்னையை பற்றி சொல்லணும்னா இதில் நிறைய மிராக்கள் நடந்திருக்கு. இந்த சலேத் அன்னையுடைய திருத்தலத்தில் நிறைய பேர் வந்து அவங்களுடைய வேண்டுதல்கள்லாம் நிறைவேறி இருக்குது. ஒரு பழமையான ஒரு விஷயமும் இதில் இருக்குது. அதாவது கடந்த ஒரு அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திருடர்கள் வந்து இந்த மாதா இங்கே கிரீடம் நீங்கள் பார்க்குறீங்க ரைட் சைடில், இந்த சலேத் மாதாவுடைய கிரீடம் வந்து தங்கத்தினாலான ஒரு கிரீடம். இந்த ஆலயத்தை திருடுறதுக்காக வந்து பின்பகுதியில் வந்து அவங்க நுழைஞ்சு ஆலயத்தினுடைய திருசுருவத்தில் இருக்கிற கிரீடத்தை எடுக்க ட்ரை பண்ணுறாங்க. அவங்களால முடியல. அப்படி எடுக்க அவங்க ட்ரை பண்ணும்போது மாதாவுடைய சுரூபம் வந்து உயரமாயினே போயின்னு இருந்துச்சு. அதாவது எப்படியோ ஒரு வழியாக அவங்க எக்கி அதை பிடிச்சு அந்த கிரீடத்தை மாதாவை கழுத்தை வளைக்கிற மாதிரி பண்ணி அந்த இதுவை எடுக்கலான்னு பார்க்குறாங்க. அப்படி பண்ணும்போது அந்த திருடர்களுடைய கண்ணு வந்து தெரியாமல் போயிடுச்சு. அந்த நேரத்தில் கண்ணு தெரியாமல் போனதால் அவங்க அந்த ஆலயத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கும் அந்த கொடைக்கானல் அன்னையோட ஆலயத்திற்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அவங்கள பிடிச்சாங்க. அதெல்லாம் வேறு விஷயம். ஸோ வந்து அந்த அன்னை எவ்வளோ பவர்ஃபுல் அப்படின்றதுக்கான ஒரு விஷயம் தான் இந்த ஹிஸ்ட்ரி தான். இது ஒரு வரலாறு, உண்மையாக நடந்த சம்பவம். அந்த அன்னையினுடைய கிரீடத்தை வந்து பறிக்க நினைத்த திருடர்கள் கண்கள் பறி போனது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கொடைக்கானலில் பார்த்தீங்கன்னா இந்த சலேத் அன்னையினுடைய ஆலயத்துக்கு வந்து மூன்று மதங்களை சேர்ந்தவங்களும் தங்களுடைய ஜெபங்களை வந்து செலுத்தி இந்த மலை உச்சியில் இருக்கிற இந்த கோயில், இது ரைட் சைடில் பார்க்குறது உள்ளே இருக்கிற ஆல்டரில் இருக்கிறது. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு அப்படியே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா தனியாக சலேத் அன்னைக்குன்னு ஒரு கெபி மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கெபி வந்து கெபியில் பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா இரண்டு சிறுவர்கள், அதாவது பிரான்ஸ் நாட்டில் வந்து சலேத் மாதா காட்சி கொடுக்கும்போது இரண்டு சிறுமியர்களுக்கு காட்சி கொடுத்தாங்க. மேக்சிமின் ஜிரோன்னு சொல்லிட்டு மிலானி மேத்யூன்னு சொல்லிட்டு அந்த இரண்டு சிறுவர்களுக்கு மாதா காட்சி கொடுத்துட்டு அவங்க வந்து ஒரு அழுகிற காட்சி போல் ஒரு காட்சியை கொடுத்தாங்க. தேவமாதா வந்து ஒரு அழ அவங்கள சுற்றி ஒரு அழகிய ஒளி வீசியது. பின்னர் பார்த்தீங்கன்னா அந்த மாதா வந்து சிறுவர்களை பார்த்து, என் மக்களை அருகில் வாருங்கள், பயப்பட வேண்டாம், உங்களுக்கு ஒரு செய்தி காத்திருக்கிறது, அதை சொல்ல தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவமாதா தொடர்ச்சியாக சொல்கிறாங்க. மக்கள் வந்து எனக்கு பணிந்து நடக்காவிட்டால் வந்து நான் அவருடைய கரத்தை பிடிச்சிருக்கேன், அந்த கரத்தை வந்து என் மகனின் கரத்தை விட்டு விடும்படி வற்புறுத்துவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பிடித்திருக்கும் என் மகனின் கரத்தை விட்டு விடும்படி நான் வற்புறுத்துவேன். உங்களுக்காக நான் எவ்வளவு வேதனைப்படுகிறேன். என் மகன் உங்களை கைவிடாமல் இருக்க வேணும்னா நான் அவரை நோக்கி இடைவிடாமல் மன்றாட வேண்டும். நீங்களோ இதெல்லாம் பொருட்படுத்துறதில்ல. நீங்கள் வந்து நன்றாக ஜெபங்களை சொல்லுங்க, அன்பாக நடந்துக்கங்க அப்படின்னு சொல்லி அங்கே காட்சி கொடுத்துட்டு மறந்தாங்க. தேவமாதா காட்சி கொடுத்த இடத்துல வந்து ஒரு நீரூற்று வந்து கிளம்பியது. ஏற்கனவே சொன்னது போல் இந்த கொடைக்கானல் சலேத் அன்னை திருத்தலம் உலகிலே இரண்டாவது சலேத் அன்னையினுடைய ஆலயம். இங்கே வந்து இறைப்பணி செய்கிறதுக்காக தமிழ்நாட்டுக்கு வந்த இயேசு சபை ஃபாதர் ஃபாதர்ஸ் தான் வந்து சொந்த நாடான பிரான்ஸ்லேருந்து தமிழ்நாட்டில் வந்து இறைப்பணி செஞ்சுட்டு இருந்தாங்க. வந்து செஞ்சுட்டு மறுபடியும் அவங்க வந்து மடகாஸ்கர் அவங்க நாட்டுக்கு போகும்போது இறைப்பணி ஆற்றுவதற்காக அப்போது அங்கே ஒரு நோய் ஒன்று வந்து அவங்கள தாக்கிடுச்சு. மலகாசி என்ற ஒரு தொற்று நோய் தாக்கும்போது சலை தண்ணியை வந்து வேண்டிக்கினாங்க. அந்த சலை தண்ணியை வேண்டிக்கினது பிறகு அவங்க அந்த கொடிய நோயிலிருந்து அவங்க முற்றிலுமாக குணம் பெற்று அவங்க வந்து முழுமையாக குணம் அடைஞ்சதால் இந்த கொடைக்கானலில் இந்த சலேத் அன்னை ஆலயம் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி முடிவு செய்து அந்த நோய் அந்த வேண்டுதலுக்காக ப்ரேயரில் இங்கே வந்து கோயில் கட்டினாங்க. இதுதான் இந்த கோயிலுடைய வரலாறு. ஸோ இந்த கோயில் பார்த்தீங்கன்னா மிகவும் பிரபலமான கோயில். கொடைக்கானலில் ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்னே சொல்லலாம். சுற்றுலா பயணிகள் மதங்களை கடந்து வந்து இந்த அன்னையை பார்த்துட்டு தங்கள் வேண்டுதலை செலுத்திட்டு அன்னையினை வேண்டிட்டு போகிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் கொடைக்கானல் போனால் இந்த அன்னையை பார்த்து இந்த அன்னையினுடைய அருளாசியை பெற்றுக்கொள்ளுங்கள். மரியே வாழ்க.